நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் எல்லாரோடையும் கனவாக இருக்கிற share மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல தேடுற Multibagger பங்கை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Multibagger பங்குனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Multibagger பங்கு அப்படிங்கிறது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடத்தில் பல மடங்காக அதிகரித்து கொடுக்கறது தான் Multibagger பங்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை பற்றி நேற்று நம்ம பேசணும். அந்த ஃபார்முலா என்னங்கிறத நம்ம இன்றைக்கி சொல்லலாம். இப்போது share மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஷேரோட விலையெல்லாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல ஷேரை வந்து தேடி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்கன்னா Multibagger பங்கெல்லாம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறாங்க. இது Multibagger பங்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை சொன்ன மாதிரி பன்மடங்காக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த Multibagger பங்கை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு முக்கியமான காரணிகள் இருக்குது, அளவீடு இருக்குது. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். அதாவது share மார்க்கெட்டில் நமக்கு தெரியும் ரிஸ்க் அதிகம் அப்படின்னு. நீங்கள் share மார்க்கெட்டில் Multibagger பங்கை பகுத்தாய்வு செய்யும்போது செபி பதிவு பெற்ற பங்குச்சந்தை நிபுணரின் உதவியோடு முதலீடு செய்கிறது உங்களுக்கு சாதகமான முடிவை தரலாம். ஒரு நல்ல ரிட்டர்னையும் உங்களுக்கு கொடுக்கலாம். இப்போது Multibagger பங்குகளை அடையாளம் காண்பது எப்படி அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது, நீங்கள் எந்த நிறுவனத்தை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நிறுவனத்தோட நிதி வளர்ச்சி, நிர்வாகம், செயல்படும் துறை, இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கருத்தில் கொள்ளணும். அது எந்த செக்டாருங்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அந்த செக்டார் வந்து இந்தியாவில் இப்போ வந்து வளர்ச்சியில் இருக்கா, அடுத்து வரும் காலையும் வளருமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதோட அடுத்து பத்து ஆண்டு வருவாய் வளர்ச்சி, அதாவது சிஏஜிஆர் கூட்டு வருடாந்திர வருவாய் வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது பதினஞ்சுலேருந்து இருபது சதம் வந்து இருக்க வேண்டும். மேலும் வருங்கால வணிக திட்டம், ஒப்பந்தம், விரிவாக்கம் இதையும் வந்து அவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறுவனத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஇ விகிதம். டிஇ விகிதங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் தற்போதைய கடனை அதன் பங்குடன் ஒப்பிட்டு நிறுவனத்தின் ஆபத்து மற்றும் நிதி ஆரோக்கியத்தை பகுப்பாய்வு செய்யும் ஒரு முக்கிய அளவீடாக பார்க்கப்படுகிறது. அதாவது டிஇ விகிதம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். டிஇ விகிதம் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா உங்கள் investment மேலே இருக்கிற அபாயம் வந்து குறைவு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு நிறுவனத்தோட பணப்புழக்கம், குறைப்பு நடவடிக்கை எடுக்கவும் அதிக முதலீட்டை ஈர்க்க share ஹோல்டருக்கு, அதாவது நம்ம டிவிடெண்ட் சொல்லுவோம், இந்த டிவிடெண்டும் கொடுக்குறாங்களா, அடுத்தது பணத்தை வந்து மறுபடியும் ரொட்டேஷன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்கு பிஇ ரேஷியோ, இது அந்த நிறுவனத்தின் பங்கு தன்மையும் இந்த லாப விகிதமும் தீர்மானிக்கும் என்பதனால கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ், அதாவது ஒரு பங்கு வந்து விலை உயர்ந்ததா சரியான விலையில் இருக்கா அப்படிங்கிறதையும் இல்லை குறைவான விலையில் இருக்கிறதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இபிட்டா, பிஇஜி ரேஷியோ இதெல்லாம் ஓரளவு ஒத்து போகணும். அப்படி இருந்தால் தான் இது ஒரு Multibagger பங்காக வாயறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபார்முலா. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபார்முலா யார் கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச share மார்க்கெட்டோட தந்தை அப்படின்னு சொல்கிற வாரன் பஃபெட்டின் முதலீட்டை பின்பற்றி இந்திய பங்குச்சந்தை மற்றும் அமெரிக்க பங்குச்சந்தையில் பெரும் பணம் சம்பாதிச்ச மோக்னிஷ் பப்ராய் அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தாறு அப்படிங்கிற ஃபார்முலாவை உருவாக்கியிருக்கிறாரு. இவர் இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி அதிகமான வருமானத்தையும் சம்பாதிச்சிருக்கிறாரு. இந்த இருபத்தாறு ஃபார்முலா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறுவனத்தோட வருமானம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு சதவீதத்துக்கு மேலே இருந்ததுன்னா அந்த நிறுவனம் ஒரு Multibagger பங்காக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பத்து வருஷத்தில் பத்து மடங்காகவும், இருபது வருஷத்தில் நூறு மடங்காகவும், முப்பது வருஷத்தில் ஆயிரம் மடங்காகவும் மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பங்கின் கூட்டு ஆண்டு வளர்ச்சியை வந்து கண்காணிக்க வேண்டும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பர்சன்ட் வருமானம் கொடுக்குற எந்த ஒரு நிறுவனத்தின் முதலீட்டில் நீங்கள் முதலீடு பண்ணாலும் அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் பங்குச்சந்தை பற்றிய நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.